வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. எப்போவும் நான் உங்களோட ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணுவேன். இந்த தடவை ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த கதையை கேட்டுட்ருக்கும் போது இடையில எதுவும் வேலை வந்தாலும் சரி, இல்லை ஆமாம் இது என்ன கதை அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்களுக்கு கேட்க பிடிக்கலனாலும் சரி, இந்த கதையை எனக்காக முழுசாக கேளுங்க. ஒரு அழகான ஊர், 4 நண்பர்கள் SSLC படிச்சிட்ருக்காங்க, 10th standard. அந்த 4 நண்பர்களும் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய 10th exam முடிகிற அன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அன்றைக்கி மார்னிங் டிஃபன் அங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே இருக்கிற கொஞ்சம் ஹைஃபையான ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. 4 நண்பர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆளுக்கு 20 20 ரூபா போட்டு 80 ரூபா வந்துருச்சுடா, நீ ஹோட்டல் போகலான்டா அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேசி சிரிக்கிறாங்க. எக்ஸாம்ஸ் முடிஞ்சிருச்சு. ஏப்ரல் 1 ஹோட்டல் போகிறாங்க. அந்த 4 நண்பர்களும் அந்த டேபிளில் உட்கார்ந்ததுலேருந்து வெறும் சிரிப்பு சத்தம் மட்டும்தான். ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை அவங்க அவனை சொல்லி இவனை சொல்லி அப்படின்னு சிரித்து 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 அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கும் அந்த மகிழ்ச்சி வந்து தொத்திக்கிச்சு. டேய், நீ இன்னும் 10 வருஷம் கழிச்சு எப்படிடா இருப்ப, என்னடா செய்வ அப்படி இப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் அந்த சாப்பாடு பரிமாறுற வெயிட்டர் முரளி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இவங்களுடைய அந்த பேச்சு, சிரிப்பு, சந்தோஷம் அதெல்லாம் அவருக்குள்ளேயும் போயிடுச்சு. ரொம்ப ரசித்து அந்த நண்பர்களை பார்த்துட்டே இருக்கிறார். அந்த நண்பர்களுக்கு பேர் வச்சிடலாம். 4 பேர் சொன்னேன் இல்லையா, மோகன், பிரதீப், பிரவீன், ராகுல் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது அவங்களுடைய பேச்சு எங்கே போய் முடியுதுன்னா, டேய் இதே மாதிரி நமக்கு 50 வயசு ஆகும்பொழுது நம்ம வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி கரெக்டாக இந்த ஹோட்டலில் வந்து மீட் பண்ணணும், யார் எங்கே இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு 15 வயது, 35 வருடம் கழித்து இந்த ஹோட்டலுக்கு வரணும். அன்னைக்கு யார் லேட்டாக வரானோ அவன் தான் அதுக்கு பில்லு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் அவங்களுக்குள்ளே வைக்கிறாங்க. அப்போது அந்த வெயிட்டர் வராரு. தம்பி, உங்களுக்காகவே நானும் இந்த ஹோட்டல்லையே இருப்பேன் 35 வருஷம், நீங்கள் வர நாளுக்காக காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லை கொடுக்குறாரு. 72 ரூபாய், பேலன்ஸ் 8 ரூபா டிப்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் சிட்டா சைக்கிளில் பறந்து போயிடுறாங்க. அந்த காட்சி அவருக்குள்ள கண்ணுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிருது.
+2 முடிக்கிறாங்க. உயர்கல்விக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கல்லூரிக்கு போக வேண்டியதாயிற்று. ஒரு சிலர் வெளியூருக்கு போக வேண்டியதாயிற்று. நாட்கள் போயிட்டே இருக்குது. போகிற போக்கில் என்ன ஆகுதுன்னா அந்த நகரமும் அப்படியே மாறிக்கிட்டே வருது. பெரிய பெரிய மேம்பாலம், பெரிய பெரிய கட்டடங்கள் அப்படின்னு அந்த ஒரு அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த ஊரும் மாறிக்கிட்டே இருக்குது. அந்த ஹோட்டலும் அந்த ஊர்லேயே உள்ள பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒன் ஆஃப் the ஹோட்டலாக மாறிடுது. 35 வருடம் போயிடுச்சு. ஏப்ரல் 1ஆம் தேதி அந்த ஹோட்டலுக்குள்ளே ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. உள்ளேருந்து இறங்குறது யார் அப்படின்னு பார்த்தாக்கா பிரதீப். அங்கேருந்து அந்த ஹோட்டல் முதலாளி, வெயிட்டராக இருந்தார் இல்லையா முரளி, அவர் வந்துட்டு முதலாளி ஆகிட்டார். வந்து ஒரு புன்னகை பரிமாறிட்டு, பிரவீன் சார் உங்களுக்காக ஒரு டேபிள் புக் பண்ணியிருக்கிறாரு, வாங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் ரிசீவ் பண்ணுறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 1 hour கழித்து மோகன் வந்தாச்சு. அவரையும் கூட்டிட்டு போகிறாங்க. மோகனும் பிரதீப்பும் உட்காந்து சிரித்து அவங்க எல்லா சந்தோஷங்களையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப்க்கு வந்து இப்போது 10 நகைக்கடைக்கு ஓனர், மோகன் வந்துட்டு ஒரு பில்டர். ஒரு அரை மணி நேரம் ஆகுது. ராகுலும் வந்தாச்சு. ராகுல் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால் தொழிலதிபராக இருக்கிறேன். 3 பேரும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பிரவீன் வரல. அங்கேருந்து முதலாளி வராரு. வந்துட்டு பிரவீன் சார்கிட்டேருந்து மெசேஜ் வந்துச்சு, உங்களை டீ சாப்பிட்டுட்டு பேசிகிட்டே இருக்குன்னு பேசிகிட்டு இருக்க சொன்னார், வந்துடுறாரு அப்படின்னு. இதுக்கு நடுவில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அந்த ஹோட்டலில் வந்துட்டு வெளியில் நோ சர்வீஸ் அப்படின்னு போட்டுட்டாங்க. அன்றைக்கி பூரா அந்த ஹோட்டல் அவங்க 4 ஃப்ரெண்ட்ஸ்க்காக மட்டும்தான், அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருக்கிறாங்க. மூவரும் சிரித்து பேசிகிட்டே இருக்காங்க. அப்பப்போ வாசல் பார்க்குறாங்க, பிரவீன் வராரா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் கிண்டல் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அப்படியே டைம் போகுது. கொஞ்ச நேரம் கழித்து முரளி வராரு. உங்களுக்கான மெனுவை ஆர்டர் பண்ண சொன்னார், சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொன்னார். முரளி சார் வந்துடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு சாப்பிட மனசு இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 1 hour ஆகுது, 2 hour ஆகுது. அப்புறம் ஆர்டர் பண்ணிவிட்டு வாசலே பார்த்துட்டே இருக்கிறாங்க. இடையில கோவம் வருது, இந்த பிரவீன் ஏன் இப்படி பண்ணுறான், வர வேண்டியதான டைமுக்கு, எவ்வளோ பேசணும்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒரு சின்ன சின்ன கோபம், செல்ல கோபம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது முரளி வராரு. வந்துட்டு பிரவீன் சார் தான் பில்லு பே பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட அமௌண்ட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. அப்படியே டைம் போகுது. 3 பேரும் வந்து அந்த நேரம் போகிறதே தெரியாமல் பேசி தங்களுடைய லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. டைம் வந்து நைட் அரௌண்ட் 8 o'clock ஆகிடுது. 3 பேரும் என்னடா பிரவீன் இன்றைக்கி பார்க்க முடியலையே அப்படிங்கிற கனத்த இதயத்தோட வெளியில் வராங்க. ஒரு கார் வருது. ஒரு இளைஞன் வந்து அந்த கார்லேருந்து இறங்கி அவங்க 3 பேரையும் பார்த்து லேட்டானதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்னகை. அந்த புன்னகையும் அந்த பல் வரிசையும் அவங்க கண்ணு முன்னாடி பிரவீனை கொண்டு வந்து நிறுத்துது. அப்பா தான் சொன்னார், கொஞ்சம் தாமதமாகவே உங்களை வந்து பார்க்க சொன்னார். இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த 35 வருடம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் அப்பா வந்துட்டு அந்த நாளை வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னும் 35 வருடம் நாங்கள்லாம் அப்போ பேசி முடித்தோம், நாங்கள் மீட் பண்ண இத்தனை வருஷம் இருக்குது, இத்தனை வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இந்த ஏப்ரல் 1 35 வருடத்திற்கு வர பிறகு வர இந்த ஏப்ரல் 1க்காக அப்பா எவ்வளோ ஆசையாக இருந்தாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி அப்பா வந்து உடல்நலை குறைவு காரணமாக இறந்துட்டாங்க. அவர் இறக்கும் போது என்கிட்ட சொன்னது ஒரு விஷயம்தான், நீ தாமதமாக போய் ஹோட்டலில் உங்களை பாரு, ஆரம்பத்திலேயே போயிட்டு நான் இறந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய மகிழ்ச்சியை இழந்துடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்து அவங்க வாழ்க்கையை பற்றின நிகழ்வுகளை எல்லாம் பகிர்ந்துக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் தாமதமாக வந்தேன். அப்பா படித்து முடிச்சுட்டு ஸ்கூல் டீச்சராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை, அவர் சார்பாக நான் இன்றைக்கி உங்களை தழுவிக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி கையை நீட்டுறாங்க. நண்பர்கள் 3 பேரும் அப்படியே கண்ணு கலங்கி அவருடைய பிரவீனோட பையனை போய் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அவங்க கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் ஆனந்த கண்ணீர். ஆனால் அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம், இந்த பையனை நம்ம எங்கேயோ பார்த்துருக்குறோமே, அதாவது பிரவீனுடைய பையன். அப்போது முரளி வராரு. வந்துட்டு இவர் தான் இந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், எனக்கு விஷயம் முன்னாடியே தெரியும், எல்லாம் இவருடைய ஏற்பாடு தான். ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மறுபடியும் 35 வருடத்துக்கு பிறகு மீட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு 35 நாளைக்கும் ஒரு தடவை நீங்கள் 3 பேரும் இங்கே வரணும், அப்போது உங்களுக்கான விருந்து என்னுடைய பங்களிப்பு அப்படின்னு சொன்னாராம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு சொன்னாராம், நண்பர்களையும் உறவுகளையும் சந்திக்கணும் அப்படிங்கிறதையோ, சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் உடனுக்குடனே அதெல்லாம் வெளிப்படுத்திடுங்க. யாருடைய முறை எப்பொழுது வரும் அப்படிங்கிறது தெரியாது, சந்திக்க முடியாமலே போகலாம். உறவோட வலிமை, உயிரோட முக்கியத்துவத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உறவுகளும் நண்பர்களும் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாராம் முரளி. 3 பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு 35 நாளுக்கு ஒரு தடவை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவோடு அந்த இடத்துலேருந்து கிளம்புனாங்களாம். படித்ததில் படித்தது. நன்றி.